ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட வாய்ப்புக்காக இப்படியா இவ்வளோ மோசமாக இறங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு மேலாடை அணியாமல் நடிகை ராஷ்மிகா மந்தனா வந்து செஞ்ச வேலை தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இப்போது புதுவெளியில். இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் வந்து பதறி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லும். ஸோ என்னதான் இருந்தாலும் பட வாய்ப்புக்காக நிறைய பேர் நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ஆனால் எல்லாம் திரைமறைவில் இருக்கும், ஓப்பனாகவே வந்து செய்கிறாங்களே அப்படின்ற மாதிரியான கொஷின் தான் ராஷ்மிகா மந்தனா மேலே வைக்கப்படுது. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ தற்போது இந்திய சினிமாவின் கியூட் நடிகை யார் அப்படின்னு கேட்டாலும் சரி, இல்லை ரசிகர்களுடைய கிரிஞ்சு நடிகை யார் அப்படின்னு கேட்டாலும் எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய ஒரு பேர் அப்படின்னு சொன்னால் அது ராஷ்மிகா மந்தனா. ஒரு பக்கம் கியூட், ஒரு பக்கம் கிரிஞ்ச் அப்படின்னு சொல்லி ரசிகர்களால் சொல்லப்படக்கூடிய ராஷ்மிகா மந்தனா. அந்த வகையில் வந்து அவர் கன்னடம், தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி இந்த சவுத் சினிமாவில் வந்து மலையாளத்தை தவிர இந்த மூணு மொழியிலையும் வந்து நடித்த ஒரு முன்னணி நடிகை அப்படின்ற ஒரு அந்தஸ்தை வந்து வாங்கிட்டாரு. இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆரம்பத்தில் வந்து கன்னட சினிமா அப்படின்ற அந்த சினிமாக்குள்ளேயே நடிச்சிட்டு இருந்த அவர் விஜயோட வாரிசு படத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய நடிகை அப்படின்ற ஒரு பேர் வந்து அவருக்கு கிடைச்சி, தொடர்ந்து தெலுங்குல அதிக அளவில் நடிச்சிட்டு இருந்த அவர் விஜய் தேவர்கொண்டாவோட வந்து ரகசியமாக வந்து காதலிச்சுட்டு வராரு அப்படின்ற மாதிரியான நியூஸும் வந்துரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மால்தீவ்ஸில் இன்ப சுற்றுலா போயிட்டார். அதன் மூலமாக அங்கே வேலை செஞ்சதால் வந்து அவருக்கு கர்ப்பமாயிடுச்சு. அதை மறைமுகமாக வந்து அதாவது திரைமறைவில் வந்து கலைச்சிட்டாரு அப்படின்ற பல கிசுகிசுகள் வந்து இவர் மேலேயும் விஜய் தேவர்கொண்டா மேலேயும் வந்து வைக்கப்படுது. ஸோ அதுக்கேற்றா போல் வந்து ரெண்டு பேருமே ஊர் சுற்றுறது, அப்புறம் மால்தீவ்ஸை சொன்ன மாதிரி வந்து நீச்சல் உடையில ரெண்டு பேரும் வந்து கும்மால் அடித்தது. ஸோ இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் 2018 ரிலீஸ் ஆன கீதா கோவிந்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க. இந்த படம் வந்து பயங்கர ஹிட் ஆச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் தான் நடிகை ராஷ்மிகா மந்தனாவுக்கு அந்த பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இவர் ஹிந்தி திரைப்படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்புகள் கிடைச்சப்போ அந்த வாய்ப்பை வந்து கணக்கச்சிதமாக வந்து பிடிச்சிட்டார், கெட்டியாக பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஹிந்தியில் பல அவ்வளோ சீக்கிரம் வந்து வாய்ப்புகள் கிடைச்சது. அப்படி வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வந்து ராஷ்மிகா ரொம்ப சூப்பராக வந்து அந்த கையாண்டார் சொல்லலாம். ஸோ பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளுக்கு அப்புறம் வந்து அவருக்கு அந்த அனிமல் அப்படின்ற படத்தில் ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக வந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ இந்த படத்தில் ரன்பீர் வந்து கசக்கி ஜூஸ் போட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படியே ஜூஸ் போட்டு குடிச்சிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ராஷ்மிகா வந்து போட்டு புரட்டி எடுத்துட்டாரு படத்தில். மொத்த காட்சிகளும் சரி, படுக்கறை காட்சிகளும் சரி, உச்சகட்டமாக அரை நிர்வாண காட்சிகள், அதாவது மேலாடையே இல்லாத காட்சிகளும் வந்து ராஷ்மிகா வச்சு செஞ்சுட்டாங்க ரன்பீர் கபூர் ஹிந்தியில் சரி. ஸோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தாட், ஹிந்தி சினிமாவில் பெரிய ஹீரோயினும் கிட்டத்தட்ட ஒரு 10 படங்களாவது நடிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து அங்கே கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கலாம். இங்கெல்லாம் வந்து 1 கோடி கொடுத்தா அங்கே ஹிந்தியில் வந்து 2-3 கோடி கொடுப்பாங்க. அதனால ஒரு 10 படத்துலேயே வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு தாட் வந்து ராஷ்மிகாவுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து எந்த அளவுக்கும் வந்து எல்லைக்கும் வந்து போகிறதுக்கு தயார். ஸோ பிறந்த மேனியாகவும் நடிக்க தயார், மேலாடை இல்லாமல் நடிக்க தயார் அப்படின்னு சொல்லி எல்லா கண்டிஷனும் வந்து அவங்க போடக்கூடிய எல்லா கண்டிஷன்ஸுக்கும் ஓகே. ஸோ யாரை வேணால் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே ஓகே. அதனால் வந்து அந்த படத்துலேயே வந்து தெரிஞ்சிருக்கும் தன்னுடைய முன்னழகு மேலே வந்து ரன்பீர் கபூர் போய் அழுத்தணும். ஸோ அதாவது அதுக்கு மேலே தான் அழுத்தணும். ஆனால் அவர் வந்து பட வாய்ப்புக்காக வந்து தன்னுடைய முன்னழகு இடது பக்க முன்னழகுலேயே வந்து ரன்பீர் கபூரோட தலையை பிடிச்சி போய் அழுத்தி வச்சுடுவார். ஸோ அந்த அனிமல் படத்தை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட சீன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ திரைமறைவில் என்னென்ன நடந்திருக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ ராஷ்மிகாவுடைய இந்த வளர்ச்சிக்கும் அவர் காட்டக்கூடிய அந்த கவர்ச்சிக்கும் உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனலோட லிங்க் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 70mm 2.0 சேனலில் கண்டினியூஸாக வந்து fantasy stories and real time stories எல்லாமே போட்டுட்ருக்கோம். அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து பயங்கர மஜாவாக இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ லிங்க்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.